வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல். குறள் 1186. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். விளக்கினுடைய மறைவை பார்த்து காத்திருக்கின்ற இருளைப் போலவே தலைவனுடைய தழுவுதலின் சோர்வை பார்த்து காத்திருக்கின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை விளக்கமான இறைவனை பற்றிய அறிவை கண்டுவிட்டால் அறியாமை என்ற மயக்கம் நீங்கும். இறைவனை உண்மையாக பற்றினால் நாம் சுகநிலையை காணலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்மை விளக்கமான இறைவனை பற்றிய அறிவை கண்டுவிட்டால் அறியாமை என்ற மயக்கம் நீங்கும். இறைவனை உண்மையாக பற்றினால் நாம் சுகநிலையை காணலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.